Hi friends, welcome back to my channel. நம்ம வந்து palkolukattaiseivathueppadi வந்து பண்ணுவோம். ஆனால் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவரில் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாம்பழ ஃப்ளேவரில் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மாம்பழம் பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாம்பழ தேங்காய் பால் கொழுக்கட்டை வந்து ரொம்பவே பிடிக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் நம்ம வந்து நார்மலாக பிசைகிற மாவில் தான் மாம்பழத்தை அரைச்சி போட்டு இதில் வந்து பண்ணியிருப்போம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு இடியாப்ப மாவு இடியாப்ப மாவு அப்படி இல்லைனா கொழுக்கட்டை மாவு இருந்துச்சுன்னா அது கூட எடுத்துடுங்க. இப்போ அதை எடுத்துகிட்டு இதில் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டுட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்துச்சுன்னா நெய் ஆட் பண்ணிக்கிடுங்க. அப்படி இல்லைனா எண்ணெய், நார்மல் எண்ணெய் நம்ம வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதையும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணியை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு, இது வந்து மாவோட கன்சிஸ்டன்சியை பொறுத்து அந்த தண்ணியோட அளவு வந்து மா மாறும் பார்த்துடுங்க. அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் திக்காக மாவாக தான் பிசைஞ்சு எடுக்கணும். ஏன்னா வந்து மாம்பழத்துலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் வந்து தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக வந்து இது பண்ண முடியாது. நம்ம வந்து பார்த்து எடுத்து ரெண்டாவது தேவைன்னா ஊற்றிக்கிடலாம். இதில் வந்து நான் வந்து ஒரு மாம்பழத்தை வந்து அரைச்சி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. சூடாக இருக்கும், அதனால வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிடுங்க. அப்படியே தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து மாவு வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து இடியாப்பத்துக்கெலாம் பிசைவோம்ல அந்த மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாமே உருட்டி வச்சுட்டேன் மாவை சின்ன சின்ன பால் சைஸில். அப்புறம் அடுப்பில் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த உருண்டையை வந்து எடுத்து போடணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம போட்டுட்டா அந்த உருண்டை எல்லாமே வந்து பிரிஞ்சு போயிடும். அதுக்காக தான். இப்போ இது வந்து அப்படியே வந்து அஞ்சு நிமிஷம் போல் அடுப்பில் வந்து நல்லா வந்து கொதிக்கட்டு. இது கொதிச்சுட்டே இருக்கும்போது கொஞ்சம் திக்னஸ்க்காண்டி நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி, அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு உங்களுக்கு இன்னும் நல்லா திக்காக வேணுன்னா கூட கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதில் வந்து ஊற்றிடலாம். இது போடும்போது தான் அந்த தேங்காய் கொழுக்கட்டை வந்து நல்லா அந்த தேங்காய் பால் வந்து கொழுக்கட்டை வந்து நல்லா கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அதுக்காக தான். இது வந்து அடுப்புலேயே இருந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து கொதிக்கட்டு. கொஞ்சம் அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் நம்ம வந்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நார்மல் சர்க்கரை வந்து நான் வந்து இடித்து வச்சுருக்கேன். இது வந்து கல் எதுவுமே இல்லாத சர்க்கரை தான். உங்களுக்கு சர்க்கரை வேண்டான்னா கருப்பட்டி வேணால் கருப்பட்டி போட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நார்மல் சீனி கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இனிப்பு வந்து அதிகமாக வேணால் இதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இதை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வந்து கரைஞ்சால் மட்டும் போதும். அது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரும். இப்போ அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு, அப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால், இது எல்லாமே ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான கொழுக்கட்டை வந்து ரெடி. கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.